அனைத்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் வணக்கம். மிக அதாவது கிட்டத்தட்ட வருடக்கணக்கிற்கு பிறகு ஒரு நற்செய்தி உங்களுக்கோசம் இருக்குதுங்க. இது கேட்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா இருந்த தடைகள் அனைத்துமே நீக்கப்பட்டு விட்டது. இதுக்கு மேலே போஸ்டிங் மட்டும்தாங்க. கவுன்சிலிங் வந்து வெகு விரைவில் இந்த மாதத்து இறுதியிலே நடந்து பெரும்பாலும் செப்டம்பர் அஞ்சில் அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாங்க. இது ரொம்ப நம்மளுக்கு எக்ஸாம் முடிஞ்சு பாஸ் பண்ணியிருந்தாலுமே அமைச்சு பணியாளர்கள் தொடர்ந்த வழக்கின் காரணமாக பல்வேறு வழக்குங்க நாம் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தது வேறு, அப்டேட் வேறு, அது எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் இதில் நிறையா இருக்குந்துருக்குங்க இருந்திருக்கு. ஏன்னா அங்கே அங்கே அவங்க தரப்புலேருந்து பார்க்கும்போது தான் அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் இப்போ நம்ம கண் துடைப்பாக வெளியில் இருக்கிறது எல்லாமே அதுக்கு அதுக்கு தொடர்பே இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே பல்வேறு வழக்குகள், பல்வேறு தீர்ப்புகள், மேல்முறையீடுகள் எல்லாமே முடிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட அமைச்சு பணியாளர்களுக்கு அரசு நிர்ணயித்த உரிய உண்மையான தகவல் அடிப்படையில் அந்த ப்ரொமோஷன், அந்த பணி மாறுதலில் இதில் அந்த குறிப்பிட்ட எண்ணிக்கை அரசு வந்து நிலைப்பாடு உறுதியாக இருக்கிறாங்க. அந்த தவறான தகவல் இருந்தாலுமே அந்த ஆதாரங்கள் எல்லாமே திருத்தப்பட்டு உரிய தகவல் அடிப்படையில் அமைச்சு பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டு விட்டது. இது பணி நியமனம் கிடையாதுங்க, பணி மாறுதல், பணி கன்வர்சன் ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா கன்வர்சன். கன்வர்சன் பொறுத்த வரைக்கும் அவங்க எங்கே போஸ்டிங் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தாங்க. நீங்கள் டைரக்டர் ரெக்ரூட்மெண்ட்டில் போனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கவுன்சிலிங் நடக்கும், போஸ்டிங் ஃபிக்ஸேஷன் பண்ண முடியுமே தவிர இதில் கிடையாது. சரி, அது அந்த தரப்பு நம்மளுக்கு எதுவும் இல்லைங்க. இப்போ B T B R T யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்தா போலீஸ் வெரிஃபிகேஷன் இருக்குது, கவுன்சிலிங் இருக்குது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்குன்னு ஃபங்க்ஷன் இருக்குது. இந்த மூணு இதுவுமே பெரும்பாலும் ஒரு இருபது நாட்கள், அதிகபட்சம் ஒரு இருபது நாட்களில் எல்லா வேலையுமே முடிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்க்கலாங்க. இருந்தாலும் ஏன்னா இது மற்ற பணியிடங்களை காட்டிலும் ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், டிஆர்பியில் பாஸ் பண்ண வேணாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சரி பத்தொம்போது சரி, இந்த அளவுக்கு எந்த ஒரு பணி வாய்ப்புமே இவ்வளோ நீண்டமாக, அதாவது தொடர்பே இல்லாமல் காரணமே இல்லாமல் பலிகடாவாக ஆக்கிறதுங்கன்னா அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பேட்சில் மட்டும்தான் கண்டிப்பாக. ஏன்னா இவங்க நிலமை யாருக்குமே இதுக்கு பின்னாடி வரக்கூடாதுங்க. இருந்தாலும் இந்த யூஜி டிஆர்பியில் பாஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி, இவங்க மூலியமாக தான் இதுக்கு மேலே டிஆர்பியும் சரிங்க, பள்ளிக்கல்வியும் சரி, எல்லா பிரச்சனையிலேருந்துமே விடுபட்டு வெளியே வந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி வர தேர்வர்களுக்கு எல்லாருக்குமே டிஆர்பியும் சரிங்க, ஸ்கூல் எஜுகேஷனும் சரி, அவங்க வேகமாக இதுக்கு மேலே துரிதமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இதில் தாங்க முடிஞ்சிருக்காங்க. எல்லா பிரச்சனையுமே அதை அப்ளை பண்ணி எக்ஸாம்லேருந்து எல்லாமே ஒரு ஒரு கேட்டகரி. ஏன்னா அந்த அவங்க இதிலேருந்து நிறையா பாடங்கள் கற்க நிறையா தெரிஞ்சுக்கிட்டாங்க. எந்தெந்த இடத்துல நம்ம தப்பு நடக்குது நம்ம சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அதன் அடிப்படையில் போட்டிருக்காங்க. இப்போ ஒரே ஒரு நல்ல விஷயம், இப்போ பிஜியில் பாருங்கள், அந்த ப்ரொமோஷன் பெண்டிங் இருந்துச்சு, அதை இவங்க கன்வர்ஷன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. எக்ஸாம் வர சொன்ன டைமில் ஏன் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் உதயசந்திரன் சார் இருந்தார் டிஆர்பி தலைவராக, அப்போ செயலாளர் இருந்தார், அப்போ அதை மாற்றிட்டாரு.
அதுக்கப்புறம் இப்போ தாங்க ஒரு எக்ஸாம் சொல்லிவிட்டு சொன்ன தேதியில் நோட்டிஃபிகேஷன் க்ளோஸ் பண்ணுறீங்க, அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணது என் வாழ்க்கையில் இப்போ ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இது ஒரு நல்ல தீர்வாக பார்க்குறேன். அதே மாதிரி பின்னாடி வர தேர்வுகளுக்கு எல்லாமே நல்லா டெட்டை யூஸ் பண்ணிக்கங்க, நல்லா படிங்க. அடுத்தா இதில் ஒரு ஏமாற்றம் என்னென்னா, யூஜிடிஆர்பிக்கு இது வரைக்கும் போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ டெட்டில் ஆச்சு, இது முடித்தோன்னே டிசம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்க யூஜிடிஆர்பி. அதனால் அதுக்கான வேலைப்பாடுகள் தான் நடந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் மனம் தளராமல் அதுக்கும் கொஞ்சம் கண்டிப்பாக அதை பாருங்கள். சரிங்க, இதில் மற்றபடி நம்மளோட தரப்பு எல்லாமே முடிஞ்சதுங்க. அதனால் நம்ம சீக்கிரமாகவே பணியாப்பு எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.